அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்துல, இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்துல நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாசம்தான். ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாசம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும், குடும்பத்துல நல்ல எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி பதினெட்டு நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் முப்பது வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாளில் நாம் பண்ண சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் அது மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசின்றது காலபுருஷத்துல முதல் வீடு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஸோ பொதுவாக வந்து இவங்க நல்ல உத்வேகம் உள்ளவங்களா இருப்பாங்க, எதையும் தைரியமாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, எதையும் குயிக்காக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, எல்லாத்துலேயும் அவசரப்படுறவங்களா இருப்பாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பலமும் பலவீனமும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா குயிக்காக பண்ணணும், அவசரப்படுறது அப்படின்றது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு விஷயத்தை குயிக்காக தான் பண்ணணும். அதே மாதிரி வந்து ரொம்ப குயிக்காக அவசரமாக பண்ணும்பொழுது, அதாவது பதட்டத்தில் கைவிட்டா அண்டாக்குள்ளே கூட கை நுழையாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அது மாதிரி பதட்டத்தில் சில காரியங்கள் தவறி போகிறது உண்டு. ஆனால் அது அதை வந்து உங்களுக்குள்ள மைனஸ் அவங்க நிவர்த்தி பண்ணிக்கணும். அதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மேஷராசி அப்படின்னா கலவையான பலன்கள் கிடைக்கும். முதல் பாதியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் வந்து மன உளைச்சல் ஏற்படலாம். ஆகஸ்ட் ரெண்டாம் பாதியில் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாம் பாதியில முதல் பாதியில சூரியன் வந்து நாலாவது வீட்டில் இருக்கு. அவர் நெருப்பு கிரகம், கடகராசியில நீர் கிரகம். அதனால நீர் கிரகத்துல நெருப்பு கிரகம் இருக்கிறதுனால அது அந்த டயத்துல வந்து உங்களுக்கு ஒரு சில மன உளைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அதே வந்து அவர் ஐந்தாம் இடத்துக்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அவர் ஐந்தாம் இடத்துக்கு போனதுலேருந்து ரெண்டாம் பாதியில உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு போறாரு. அது அது குழந்தை உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயும் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். அவங்க எதிர்பார்த்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதெல்லாம் ரெண்டாம் பாதியில நடக்கும். இப்ப செவ்வாய் வந்து ஆறாவது வீட்டுல இருக்கிறதுனால எதிரிகளை வந்து சமாளிச்சு அதெல்லாத்தையும் எதிர்ப்புகளெல்லாம் சமாளிச்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையும் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல ஜென்ரலா கிடைக்கக்கூடியதா இருக்கு. பொதுவாக தொழில் பண்றவங்களுக்கு அதிகமா வேலை இருக்கும். வேலை அதிகமா இருக்கும். பன்னெண்டுல வந்து சனி வக்ரமா இருக்காரு. அதனால வேலை அதிகமாகும், வேலை பளு அதிகமா இருக்கும். ஆனாலும் முன்னேற்றம் கிடைக்கிறதுன்றது உறுதி. ஆனாலும் நீங்க கொஞ்சம் சனி வக்ரமா இருக்கிறதுனால கவனமா செயல்படணும். அதனால ஒரு சில தடங்கல்கள் இடைஞ்சல்கள் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கவனமா செயல்படணும். பண வரவு வந்து நல்லா இருக்கும். உங்களோட முயற்சியில வந்து வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனாலும் வந்து ஆஹ் சரியா போயிடும். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடும். அதை பத்தி பெருசா ஒரி பண்ண வேண்டாம். மாணவர்கள் வந்து படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. அது மாதிரி திருமண காரியங்களை நீங்க கொஞ்சம் பொறுமையா செய்யறது நல்லது. நிதானமா யோசிச்சு பண்றது நல்லது. திருமண காரியங்கள்ல அவசரப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு ஏற்கனவே உள்ள தொல்லைகள், ஏற்கனவே உங்களுக்கு பிபி, சுகரு, ஹார்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இப்போ திரும்ப வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு அது மாதிரி உடல்நிலை கோளாறு இருந்தால் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு சரி பண்ணிக்கோங்க.
ஆஹ் உங்களுக்கு நீங்க ஏதாவது வேலை சம்பந்தமான உங்களுடைய பிரயாணம் இருக்கு இல்லையா, பயணங்கள் இருக்கு இல்லையா, வேலை சம்பந்தமா நீங்க போகக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பொதுவாக இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல நாட்கள் எது அப்படின்னு சொல்ல குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த நாட்கள்ல நீங்க நல்லது நல்ல கா சுப காரியங்களை நீங்க செய்யலாம். இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு சுபமான நாட்கள் ஆகஸ்ட் ஒன்று, எட்டு, பத்து, பதினஞ்சு, பத்தொம்போது, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுபமான காலங்களா இருக்கு. இதே ஆகஸ்ட்ல சந்திராஷ்டம நாட்கள்ன்றது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஆகஸ்ட் ரெண்டு ராத்திரி பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் அஞ்சு காலையில பதினொன்று இருபத்தி மூணு வரைக்கும் சந்திராஷ்டமம். ஸோ அந்த சந்திராஷ்டம நாட்களையும் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இதுல வந்து என்னன்னா இந்த மாச கடைசியில, ஏன்னா மாசம் முதல்ல வருதா, மாச கடைசிலையும் திரும்ப சந்திராஷ்டமம் வரும். ஏன்னா ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலேருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம். ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான காரியங்கள் செய்ய வேணாம், ஆஹ் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அனாவசியமான வாக்குவாதங்களை ஈடுபட வேணாம். முடிஞ்சா நீங்க டெய்லி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கும் பொழுது சந்திராஷ்டம நாட்கள்ல வரக்கூடிய பிரச்சனை தேர்த்துக்கலாம். சந்திராஷ்டம நாட்கள்ல பொதுவாக வந்து நீங்க சாமி கும்பிட்றதெல்லாம் நல்லது. பொதுவா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நவகிரகங்களை வழிபடுறது, ஆஹ் ஓம் அங்காரகாய நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு பதினோரு முறை சொல்றது, இதெல்லாம் வந்து உங்க, ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய், அது வந்து அது அதெல்லாம் பண்ணது நல்லது. பொதுவா இந்த ஆகஸ்ட் மாசத்துல நீங்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றது, வாரத்துல ஒரு நாளை சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்துக்கிறது, இல்ல பிரதோஷத்துல கலந்துட்டு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்க யாரு எல்லாருக்கும் அன்னதானமும் பண்ணலாம். அது மாதிரி வந்து இந்த மாசத்துல இந்த மாதிரி பண்ணீங்கனாலே பொதுவா வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லா வகையிலையும் சுப பலன்களையும் நடக்கும். ஆஹ் பொதுவா அந்த பலன் நான் சொல்லிட்டேன். இந்த மாசத்துல முதல் பாதியில கொஞ்சம் கஷ்டங்கள், மன உளைச்சல்கள் இருக்கலாம், ரெண்டாவது பாதி நல்லா இருக்கும். இது பொதுவான பலன். இந்த பலன்கள்லாம் உங்களுடைய இயல்பான ஜாதகத்தை பொறுத்தவரை முன்னையோ பின்னையோ இருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்துங்க. அது மாதிரி சாமி கும்பிட்றதுனால அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்காது வாழ்க்கை. அதை தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அதை கடந்து நம்ம போறதுக்கு மனோபலம் வேணும், திடம் வேணும், உழைப்பு வேணும், முயற்சி வேணும், மற்றவங்களோட ஹெல்ப் வேணும். இது எல்லாத்தையும் கொடுக்கறது தான் இறை நம்பிக்கை, கடவுள் வணங்குறது. ஸோ அதை நீங்க பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதம் மிக சிறந்த மாசமாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.